காலத்தில் வந்து எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் தற்காலிகமாக பணியாளர்களை நியமித்திருக்கிறார்கள். அந்த பணியாளர்களுக்கு நாங்கள் உங்களுக்கு வந்து அடிப்படையில், அதாவது உங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் உங்களுக்கு பதவிகள், அதாவது வேலைவாய்ப்புகள் தருவோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த வாக்குறுதி கொடுத்து சேர்த்துருக்காங்க. அதில் நிறைய பேர் பணியாற்றியிருக்காங்க. இப்போ அரசை நிர்பந்தப்படுத்துவதற்காக எதிர்கட்சிகளின் தூண்டுதலின் பேரில் அவர்கள் வந்து கேட்காங்க, நாங்கள் எங்களுக்கு பணி வேணும்ட்டு அப்படின்னும் அமைச்சர், இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாசு அவர்கள் ஒரு எழுநூற்றி நாற்பத்தி மூணு பணியிடங்கள் உருவாக்கப்பட்டு உங்களுக்கு ஜனவரி இறுதிக்குள் நாங்கள் பணி நியமனங்களை செய்து தருவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அரசு தன்னால் முடிந்ததை செய்து செய்திருக்கிறாங்க. ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கே போராடுறவங்க தன்னுடைய இப்போ ஒரு பொதுஜனமாக ஒரு ஒன்றை முன்னெடுக்கிறோம், ஒரு விமர்சனை மு முன்னெடுக்கிறோம்னா அவர்கள் ஆத்திரத்தின் வெளிப்பாடு, கோபத்தின் வெளிப்பாட்டில் பேசிவிட்டார்கள் என்று போகலாம். ஆனால் ஒரு போராட்டம், ஒரு அமைப்புக்கு கீழே இருக்கிறார்கள், ஒரு இடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், வேலை செய்தவர்களாக இருக்கிறார்கள், வேலை வேண்டுபவர்களாக இருக்கிறார்கள் என்னும்போது அவர்கள் அந்த போராட்டத்தில் முன்னெடுக்கக்கூடிய வாதங்கள் எங்களுக்கு வேலை வேண்டும், வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, எங்களுக்கு வேலையை கொடு, ஆமாம் எங்களுடைய வாழ்வாதாரத்தை காத்துத்தா அப்படின்னு தான் அவர்களுடைய போராட்டத்தினுடைய வடிவமாக இருக்க வேண்டும். அதை விடுத்து தனி மனித தாக்குதலில் ஈடுபடும் விதமாக ஐயா முதல்வர் அவர்களை கடுமையான முறையில், அதாவது புதிதாக கா காலேஜ் கட்டுவது இவர் இந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை. ஒரு அம்மா வீடியோ போடுவோம், அந்த வீடியோ போடுவோம். காலேஜ் கட்டுவதனால் இவருக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல. வேலைவாய்ப்பு நிரப்பு, நீ என்ன காலேஜ் கட்டுத அப்படின்னு இந்த அம்மா கேட்கு, மிகவும் ஆவேசமான முறையில் கேட்கு. இந்த மாதிரியான வடிவத்தை, இந்த மாதிரியான ஆவேசப்படக்கூடியதை, இல்லை வன்முறை ஏற்படக்கூடிய அளவில், அல்லது அவர் நேரே அவர் யாரை ஒருமையில் பேசுகிறாரோ, யாரை கடுமையாக திட்டுகிறாரோ, அவர் நேரில் வந்தால் இந்த அம்மா எதையோ செய்து விடுவது போல ஆக்ரோஷமாக வன்முறையில் ஈடுபட்டு போவது போல அவர் ரொம்ப மிகவும் ஆக்ரோஷமாக பேசுகிறார். ஜிஹெச் போனால் எல்லாம் நான் வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றிடுவேன் அப்படிங்கிறாரு. ஜிஹெச்சில் என்ன நடக்குங்கிறதை இவர் என்ன மாதிரி அறிந்து வைத்திருக்கிறார் என்பது போலீஸார் விசாரித்தா தான் தெரியும் எப்படி அறிந்து வைத்திருக்கிறார். இல்லை ஜிஹெச்சில் இவர் என்ன மாதிரியான கோல்மால் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்தா தான் தெரியும். நான் கூட ஜிஹெச்சில் ரெண்டு நாள் அட்மிட் ஆகியிருந்தேன். நான் பல முறை வைத்தியத்துக்கு போயிருக்கேன். ஆனால் ரெண்டு நாள் அட்மிட் ஆகியிருந்தேன். ஒரு தலையில் ஒரு பெருங்கட்டி இருந்தது, பெரிய கட்டி. அந்த கட்டிக்கு நான் அருகாமையில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போனேன். அவங்க பரிந்துரை பண்ணி நீங்கள் சிகிச்சைக்கு போங்க அப்படின்னாங்க. நான் போனேன். போய் காலையிலே ஒரு ரெண்டு செக்கப் எடுத்தாங்க. நாளைக்கு வாங்க, இன்னும் ரெண்டு செக்கப்பு பண்ணணும் அப்படின்னாங்க. அந்தந்த பரிசோதனைகள்லாம் ரெண்டு நாள் நடந்தது. இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து வந்து பரிசோதனைகளை வாங்கவா வாங்கிட்டு டாக்டரை பாருங்கன்னாங்க. மூணு நாள் கழித்து போய் டா பரிசோதனைகளை வாங்கிட்டு டாக்டரை பார்த்தேன். சரி, நீங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணுறோம், அநேகமாக செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு ஆப்ரேஷன், நாங்கள் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு வந்துட்டேன். நீங்கள் இந்த இதெல்லாம் கொண்டு வாங்க, இப்படி வாங்க, ஒரு நாள் தங்குற மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை கூப்பிட்டுட்டாங்க. அதே மாதிரி காலையிலே போனேன். போனால் எளிய என்னை மாதிரியான ஆட்கள் இடுப்பில் கட்டி அங்கே கட்டி இங்கே கட்டின்ட்டு வந்த ஆட்களுக்கெல்லாம் ஒரே டைமில் ஆப்ரேஷன் சக்ஸஸாக நடந்துச்சு. ஏன் எனக்கு என்னோட என்னுடைய நினைவுகள்லாம் நல்லாவே இருக்குது. ஏன்னா தலையில் அந்த கட்டியை சுற்றி தான், அந்த இடத்துல இருந்த கட்டியை சுற்றி தான் இன்ஜெக்ஷன் செலுத்துனாங்க. அதனால் அந்த பகுதியில் இப்போ வலிக்காயா ஐயா வலிக்காயா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை சார் வலிக்கலையே அப்படின்னு. சரியா அது மறந்துட்டு நாங்கள் இனிமேல் தான் அறுவை சிகிச்சை பண்ண போகிறோம் என்ன அப்படின்னு தெளிவாக என்னிடம் பேசினாங்க. எனக்கு குளுக்கோஸு எல்லாம் ஏறி எல்லாமே எனக்கு நல்லா தெரியுது. நான் தலையை ஒரு சாச்சி இப்படி வச்சுருக்கேன். அது எல்லாம் எல்லாம் நல்லா தெரியக்கூடிய அளவில் எல்லாமே எல்லாம் தெரிஞ்சு நல்ல கைதேர்ந்த டாக்டர்கள் நின்று அருமையாக வைத்தியம் பார்த்து அறுவை சிகிச்சை செய்து, அதாவது அந்த தலையில் இருந்த நீர் கட்டியானது இப்படி அவங்க கத்தியை வச்சோடனே இப்படி தெரிச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் இருந்த டாக்டர்கள் நர்ஸுகள் எல்லாம் தெரிச்சு தெரிச்சிருச்சு. தெரிச்சது எனக்கு தெரியுது. என் கையை இப்படி வச்சுருக்கேன், என் கையிலையும் தெரிச்சிருந்தது இல்லை. உடனே பஞ்சு வச்சு என் கையில் அர்ஜென்ட்டாக என் கையிலேருந்து துடைக்காங்க. என் கையிலேருந்து உடனே பஞ்சு வச்சு துடைக்காங்க. அவங்க மேலே தெரிச்சோன்னா அவங்க இப்படி நகன் நகர்ந்து போனார்கள். இது அப்படியே நடந்ததுங்க. எதையுமே செயற்கையாகவோ பொய்யாவோ புனைந்துரைக்க வேண்டிய அவசியத்தில் நான் இல்லவும் இல்லை. அந்த மாதிரியான பொய் புனைந்துரைப்புகளில் நான் ஈடுபடவும் இல்லை. அப்போ நகர்ந்து போனாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு வந்து அப்படியே ஒத்தி எடுத்து எல்லாம் சரி பண்ணி பிறகு எல்லாம் இது பண்ணி அப்புறம் அந்த அது எப்படியோ அந்த உயரம் கொடுத்துக்கிட்டு நின்று அந்த கட்டியில் உள்ள அந்த தேவையற்ற தோலை, ஏன்னா த தலையில் உள்ள மண்டை ஓட்டில் எதையும் பிடிக்கலை, அதில் ஸ்கேனில் எல்லாமே அது தெளிவாக தெரிஞ்சிச்சு. அதனால் எளிதாக அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. ஒரு ஒன்றே கால் மணி நேரம் அந்த ஆப்ரேஷன் நடந்துச்சு. இருந்தாலும் நல்ல தெளிவான முறையில் அந்த தேவையற்ற தொலியெல்லாம் வெட்டி எடுத்து தையல் போட்டாங்க. தையல் போடும்போது அந்த உணர்வு, இந்த சாக்கை கோணி ஊசி போட்டு தைச்சி இழுக்கிற மாதிரியான உணர்வெல்லாம் தெரிஞ்சுது. கிளியராக மருந்து வச்சு லைட்டாக ஒரு சின்ன கெட்டை போட்டு விட்டாங்க. பெரிய டாக்டர் நைட்டு வந்து பார்த்தாரு, இதுக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய கெட்டை அப்படின்னு அதையும் அவர் அவுத்து விட்டுட்டார். ஆமாம், மறுநாள் ரெண்டு மறுநாள் மத்தியானம் வேறு இன்ஜெக்ஷன் இதுவும் போட்டாங்க. பொறுமையாக நம்ம நீங்கள் போகலாம், உங்களுக்கு புண்ணெல்லாம் ஒன்றும் வராது, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னாங்க. எளிதாக நல்லபடியாக தான் ந- நடந்துச்சு வைத்தியம். புண்ணு வரலையே, ஆறிப்போச்சே. தையலை மட்டும் ரெண்டாவது உருவக்கு வர சொல்லி இந்த தேதியில் போய் உருவிட்டு வந்தேன், அவ்வளோதான். எந்த பாதிப்பும் இல்லை, எல்லாம் எளிதாகவே நடந்துச்சு. இந்த அம்மா சிகிச்சையில் என்ன தவறு நடந்துச்சுன்னு சொல்லுதுன்னு தெரியல. இந்த அம்மா வீடியோ பாருங்க.
நான் நான் மா சுப்பிரமணியனுக்கு நான் ஓட்டு போடல, ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டேன். எங்க அவன்? எங்க அவன்? அவன் இப்ப இங்க வரணும். மா சுப்பிரமணியன் வேண்டாம், ஸ்டாலின் வரணும். ஏய், எத்தனை பேர் நீங்களே இங்க யாருமே ஜிஹெச்சுக்கு போனது இல்லையா? ஆ? யார் யார் என்னென்ன பண்றீங்கன்னு எல்லாம் எங்களுக்கும் தெரியும். எதையாவது வெளியில விட்டோம் ஒருத்தர் இருக்க முடியாதுங்க. யூனிஃபார்ம், எங்க யூனிஃபார்ம் போட விடாம டெரரிஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்றீங்க நீங்க. பேக்க தூக்கிட்டு போனா ஹாஸ்பிடல் உள்ள போக கூடாது என்ன இருக்கு? இத்தனை வருஷம் ஹாஸ்பிடல் வேலை பார்த்துட்டு கொத்தடிமையா இருந்துட்டு அப்ப வெளியில போக சொன்னீங்களா? இப்ப வெளியில போக சொன்னீங்க? வாயை திறந்து எதையாவது கேட்டா உங்களுக்கு பொறுக்காது. வாயை திறந்து கேட்டா நீங்க இப்படிதான் அராஜகம் பண்ணுவீங்க.
நேற்றுக்கு நான் ஸ்ட்ரைக்ல இருக்கும்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதல் முதலமைச்சரையும் மா சுப்பிரமணியன் அவர்களையும் ஒருமையில் பேசிய வீடியோ வந்து ஊடக வலைத்தளங்கள்ல வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இது வந்து யாரும் எனக்கு உதவுறதுக்கு முன் வர மாட்டாங்க. அவங்க இப்போதைக்கு இருக்கிற அரசு தான் எங்களுக்கு வந்து உதவணும். இதை வந்து மீடியால இருக்கிற ஒரு சிலரின் தூண்டுதல்னாலும் அங்க இருந்த கொஞ்சம் பேர் வந்து என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் நான் அந்த மாதிரி பேசினேனே தவிர மற்றபடி அவங்கள இது பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு இதுலையும் பேசல. நான் பேசினது தப்பு தான், நான் பேசினதை நியாயப்படுத்த விரும்பல. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களையும் அமைச்சர் அவர்களையும் நான் ஒருமையில் பேசுறது முழுக்க முழுக்க தவறு தான். இதை வந்து மன்னிச்சுங்க. நான்.
எத்தனை பெரிய ஆவேசமாக, எத்தனை பெரிய இழிவாக தலைவர்களை, அதுவும் முதலமைச்சரை, மாண்புமிகு அமைச்சரை இழிவாக பேசுது. இது வந்து ஆவேசத்தில் பேசுதா, இல்லை யாரும் சொல்லி கொடுத்து பேசுதா? இதே அம்மா வந்து அடுத்த வீடியோ போடுது, ஆமாம் நான் ஒரு ஆவேசத்தில் பேசிட்டேன், அது எனக்கு நான்கு புறமும் இருந்து அழுத்தங்கள் வருகிறது, அழுத்தங்கள் பயந்து எனக்கு யாரும் உதவ மாட்டாங்கன்னு இப்போ தான் தெரியுது. எப்படி நீ உன் தலையில் மண்ணை அள்ளி போட்டுக்கிட்டேன்னா அவங்க யாரும் வந்து எப்படி உதவுவாங்க? இல்லை கொல்லிக்கட்டையை எடுத்து சொரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும்போது நீ ஏமா கொல்லிக்கட்டையை எடுத்து சொரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு கேட்பாங்க, உதவுவாங்களா? எப்படி உதவிட முடியும்? இந்த மாதிரியான கீழ்த்தரமான மனநிலையில் இருந்து கொண்டு இவர் ஒரு செவிலியர் பணியிடம், அது இந்த அம்மா போர்ஜரி சர்டிஃபிகேட் வச்சுருக்கதா வேற இந்த அம்மா மேலே ஒரு தகவல் இருக்குது. போலீஸார் வந்து அதாவது நிச்சயமாக நல்ல நடவடிக்கை எடுக்கணும். இந்த எச்சராஜாக்களை நாய் தானே குலைச்சிட்டு போகுதுன்ட்டு விட்டது மாதிரி தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அரசு, அதாவது நாகரிகம் பார்த்து சிலரை விட்டு வைப்பது என்பது வந்து எங்களை போன்ற சமூக ஆர்வலர்களுக்கு மனசுக்கு ரொம்ப வலியாக தெரியுது, வேதனையாக தெரியுது. இவ்வளவு இழிவாக பேசிட்டு ஏன் அரசால் நான் பயன்பெற்றிருக்கிறேன். இது அப்போ ஒரு வைத்தியத்தில் நான் பயன்பெற்றிருக்கேன். அப்போ அவர்கள் எவ்வளவு ஆர்வத்தோடு எவ்வளவு அக்கறையோடு டாக்டர்கள் பணிபுரிகிறார்கள் அப்படிங்கிறத நான் நேரில் பார்த்துருக்கேன், நான் அனுபவித்திருக்கிறேன், அது எனக்கு நடந்திருக்கு. அப்படிங்கும்போது நான் இப்போ பெருமையாத்தன இந்த அரசையும் அரசு ஊழியர்களையும் மருத்துவர்களையும் நான் எண்ணுவேன். அதனால தான் இந்த வீடியோ போடும். இந்த மாதிரியான தரங்கட்டு பேசக்கூடிய இந்த மாதிரியான அம்மாக்கள் இவங்க ஏதோ ஒரு கட்சியில் கூட அண்டி இருக்கக்கூடும். அவர்கள் அண்டி பிழைத்தால் அந்த கட்சிக்கு அடுத்த கேடு தான் அப்படிங்கிற மாதிரியான நிலையில தான் இருக்கக்கூடும். இவங்கெல்லாம் வந்து தற்கூரி கூட்டத்தில் உள்ளவங்களாக இருந்தாலும் இருக்கலாம். இதனால போலீஸ் வந்து வழக்கு பதிந்து ஒரு முறையான விசாரணை, அதாவது வெறுமனே இந்த சிறையில் அடைப்பு கூட வேண்டாம், ஒரு முறையான விசாரணை செஞ்சால் தான் இந்த மாதிரியான ஆட்களுடைய கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியும்.